Hola! Your dream vacation to Europe starts from rupees ninety-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
IndiaGlitz வழங்கும் போக்கிரி ஸ்பெஷல் ஷோ. நீங்க தளபதி விஜயோட ஹார்ட் கோர் ஃபேனா? போக்கிரி படத்தை திரும்பவும் தியேட்டர்ல பார்த்து கொண்டாட ஆசையா இருக்கா? அப்ப நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே விஷயம் தான். IndiaGlitz Tamil YouTube சேனலை Subscribe பண்ணிடுங்க. மேலும் இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிடுங்க. அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு ஷேர் பண்ணி வின் பண்றவங்களுக்கு ஒன்னு இல்ல ரெண்டு டிக்கெட்ஸ் வழங்கப்படும். அப்புறம் என்ன, வர ஜூன் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ரோகிணி தியேட்டர்ல நைட்டு ஒன்பது மணிக்கு தளபதி விஜய் அவர்களோட பர்த்டே செலிப்ரேஷனை கொண்டாடி கொளுத்திடலாம்.
ஈவு இரக்கமே இல்லாம தன்னுடைய ஒரு ஃபேனை கொலை செஞ்சுட்டு அதே ராத்திரி பார்ல கும்மால் அடிச்சிருக்காரு கன்னட நடிகரான darshan அப்படிங்கிற விஷயம்தான் இப்போ பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. கன்னட நடிகரான தர்ஷனும் அவருடைய மனைவியை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னும் பவித்ரா கவுடா அப்படின்ற ஆக்ட்ரஸ் கூட நெருக்கமா பழகிட்டு வந்துட்டு இருந்தாரு அப்படிங்கிற விஷயம் எல்லா ஃபேன்ஸுக்குமே தெரிஞ்சதுதான். இதனால பயங்கரமான கான்ட்ரவர்சி அவருக்கு எதிராக எழுந்த வண்ணம் இருந்துச்சு. இதே மாதிரி தர்ஷனுடைய ஒரு ஹார்டஸ்ட் கோரான ஃபேன் பாத்தீங்கன்னா ரேணுகாசாமி அப்படின்றவரு பவித்ரா கவுடாவை இழிவா பேசி நிறைய வீடியோஸை வந்து அப்லோட் பண்ணியிருந்தாரு. அதுல திட்டி பேசுற ஒரு வீடியோவை பவித்ரா கவுடாவுக்கே அனுப்பி விட்டிருந்தாரு. இந்த வீடியோ வந்து பவித்ரா கவுடா ஆக்டர் தர்ஷனுக்கு ஷேர் பண்ணி ஆக்டர் தர்ஷனை வந்து பயங்கரமா கோபப்படுத்தியிருந்தாங்க. இதனால ரேணுகா சாமியை தன் வீட்டுக்கு அழைச்சு பயங்கரமா அடிச்சு துன்புறுத்தி கொலைப்படுத்தியிருந்திருக்காரு actor darshan. இதனால ஆக்டர் தர்ஷனை அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அது தொடர்ந்து விசாரணை நடந்துட்டு வந்த நிலையில திடுக்கிடும் பல உண்மைகள் வெளியே வந்தது. darshan வந்து ரேணுகாசாமியை கொலை பண்றதுக்கு முந்தின நாளும் அதுக்கப்புறமா கொலை பண்ண அன்னைக்கு நைட்டும் கூட சிக்கண்ணா அப்படின்ற இன்னொரு ஆக்டர் கூட பார்ல குடிச்சு கும்மால் அடிச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ திடுக்கிடும் தகவல் வெளிவந்திருக்கு. இதனால சிக்கண்ணாவையுமே இப்போ அரெஸ்ட் பண்ணலாம், அவரை விசாரிக்கப்படலாம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கச்சே, அல்கா யானிக் அப்படின்ற பாலிவுட் சிங்கருக்கு செவித்திறன் இழந்து விட்டதாக சொல்லி அவங்க ரீசெண்டா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இந்த விஷயத்தை ஷேர் பண்ணிருந்திருக்காங்க. அல்கா யானிக் தமிழ்ல பாத்தீங்கன்னா இது என்ன மாயம், காவிரியா காவிரியா, உன்முகம் கண்டாலே அப்படின்னு பல பாடல்களை பாடியிருந்திருக்காங்க. இது போக பாலிவுட்ல அகர் தும் சாத் ஹோ, தேரே நாம், சோலிக்கு பீச்சி அப்படின்னு நிறைய பாடல்களை பாடியிருந்திருக்காங்க நைன்டிஸ்ல இருந்து டூ தௌசண்ட் காலகட்டங்கள் வரைக்குமே. ஸோ இந்த ஒரு பாலிவுட் சிங்கர் பாத்தீங்கன்னா ரீசெண்டா வெளியூருக்கு விமானத்துல பயணம் செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு செவித்திறன் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறமா எந்த ஒரு சவுண்டுமே அவங்களுக்கு கேட்கல அப்படின்னும் இது தொடர்பான நிறைய விஷயங்கள் வைரல் ஆகிட்டு வந்த நிலையில இப்போ ஒரு போஸ்ட் மூலியமா பதில் அளிச்சிருந்திருக்காங்க.
செவித்திறன் இப்போ முழுமையா நான் இழந்திருக்கேன். இதை பத்தி நினைக்கும் போது என்னால ஏத்துக்கவே முடியல. ஆனா இந்த விஷயம் கேள்விப்பட்டதுல இருந்து ஃபேன்ஸ் எல்லாருமே நீங்க சீக்கிரமா குணமடைஞ்சிருவீங்க அப்படின்னு சொல்லி அன்பு மழையை பொழிஞ்சிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறமா உங்க எல்லார்கிட்டயுமே என்னெல்லாம் நடந்துச்சு, பின்னாடி நான் எப்படி இருக்கேன் அப்படின்றத பத்தி ஷேர் பண்றேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க அல்கா யானிக். கூட இன்னொரு விஷயம் ஷேர் பண்ணிருந்திருக்காங்க. தயவு செஞ்சு அதிக சவுண்ட்ல நீங்க ஹெட்போன்ல வந்து பாடல்களை தனிமையில இருக்கும்போது கேட்கும்போது தயவு செஞ்சு நீங்க அதை சவுண்டை குறைச்சிக்கிட்டு கேளுங்க. அதுதான் உங்களுடைய செவித்திறனை முழுக்க முழுக்க பாதிப்படைய செய்யுது அப்படின்றதையுமே மென்ஷன் பண்ணிருந்திருக்காங்க.
சொல்லும்போது பயங்கர ஹெவியாக இருந்தது. அது சொல்லும்போதே அந்த சீன்லேருந்து நீங்கள் வெளியே வர முடியாத அளவுக்கான அந்த ஒரு அந்த நரேஷன், அந்த கேரக்டரைசேஷன் அப்படி இருந்தது. நித்திலா ரொம்ப ஹெவியாக இருக்கு நித்திலா அப்படின்னா, ஆமாண்ணே நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு. இல்லை, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வில்லனிசம் சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓவரால் சினிமாவிலே கொஞ்சம் மிகைப்படுத்தியே காட்டிய பழக்கப்படுத்திடுவோம். உதாரணமாக ஒரு தவறுகள் செய்கிறவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான முடி, பயங்கரமான பாடி, நம்ம சினிமாவில் காட்டுற அந்த ஒரு வில்லன் கூட வர அந்த அடியாள்ஸ் எல்லாம் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரியெல்லாம் இருக்க மாட்டாங்க.
நம்ம ஒரு கேரக்டரில் ஹிட் ஆகிட்டோம் ஹிட் ஆகிட்டோம் அப்படிங்கும்போது வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ராட்சசனில் நம்ம ஒரு ரோல் பண்ணியிருப்போம். ஆனால் அதுக்கடுத்து வர்ற போர்ஷன் எல்லாமே வந்து
அந்த கல்ச்சர் நம்ம எல்லா இடத்துலையும் தான் இருக்குது. நம்ம தான் அதை பிரேக் பண்ணி வரணும். எனக்கு இது வேணாங்க, நான் இது எனக்கு வேற கொடுங்க அப்படின்னு சொல்லி நாம தான் பிரேக் பண்ணி வரணும். ஏன்னா ராட்சசனுக்கு அப்புறம் அதே மாதிரி டைப் காஸ்ட் பண்ணாங்க.
ஸோ IndiaGlitz பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நான் ரஜிரா தெம்மன். ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்து வினோத் சாகர் பிரதர் தான் இருக்காப்புல. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் பிரதர், சூப்பராக இருக்கு.
ஸோ இப்போ வந்து நம்ம மகாராஜா பயங்கர ஹிட்டு கொடுத்து பட்டை கிளப்பி ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம் ஊரில்.
ஆமாம்,
அதில் வந்து ஒரு முக்கியமான ரோல் நீங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க. எனக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ரோல் என்ன சொல்லி உங்களை கூப்பிட்டு வந்தாங்க?
இல்லை இது நித்திலன் நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தேன் நித்திலனை. அதான் நித்திலன் வந்து சீசன் த்ரீயில் வந்து கண்டஸ்டண்ட்டு. அவர் இந்த முக்கியமாக அந்த புன்னகை வாங்கினால் கண்ணீர் இலவசம்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்து தான் நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி நான் நித்திலனை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். ஃபாலோ பண்ண ஆரம்பித்து அப் டு குரங்கு பொம்மை வரைக்கும் நான் பண்ணேன். இது இடையில என்னுடைய படங்கள் ரிலீஸ் ஆகும்போதும் நித்திலன் என்னை கூப்பிட்டு வாழ்த்துவார். ஆனால் இந்த படம் பார்த்தேனே நல்லா இருக்குண்ணே, பிச்சைக்காரன் பார்த்தேன், ராட்சசன் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி வாழ்த்துவார். கடைசியாக இந்த படம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி சொன்னார், அந்த மாதிரி ஒரு ரோல் இருக்குண்ணா அப்படின்னு சொல்லி. இப்போ சொல்லும்போது பயங்கர ஹெவியாக இருந்தது. அது ஒரு அது சொ சொல்லும்போதே அந்த சீன்லேருந்து நீங்கள் வெளியே வர முடியாத அளவுக்கான அந்த ஒரு அந்த நரேஷன், அந்த கேரக்டரைசேஷன் அப்படி இருந்தது. நித்திலா ரொம்ப ஹெவியாக இருக்கு நித்திலா.
Hola! Your dream vacation to Europe starts from rupees ninety-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.